விஜயகாந்தின் உடலானது சென்னை தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அப்போது நடந்த அதிசய நிகழ்வு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இயற்கை மரணம் அடைந்த விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் நடித்து எத்தனையோ பேர் அரசியலுக்குள் நுழைந்துள்ளனர். மறைந்து போன நடிகர் எம்ஜிஆர், ஜெயலலிதா தமிழக முதல்வர் பதவியை அலங்கரித்தனர். அதே போல மறைந்த முன்னாள் முதல்வரான கருணாநிதிக்கும் திரைத்துறைக்கும் நெருங்கிய தொடர்பும் இருந்தது. அந்த வரிசையில் இவர்கள் மூன்று பேருக்கு அடுத்ததாக தமிழக அரசியலில் சாதித்த ஒரு தலைவர் என்றால் அது விஜயகாந்த் தான். நடிகராக இருந்த இவர் தேமுதிக கட்சியை தொடங்கி எம்எல்ஏ ஆகி அதன் பிறகு சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் பதவியையும் எட்டி பிடித்தார். விஜயகாந்துக்கு மாநிலம் முழுவதும் நல்ல செல்வாக்கு இருந்த நிலையில் அவர் அப்படியே செயல்பட்டு வந்தால் வருங்காலத்தில் முதல்வராகும் வாய்ப்பு உள்ளதாக அரசியல் நோக்கர்களும் தெரிவித்திருந்தனர். ஆனால் காலம் அவருக்கு வழிவிடவில்லை. உடல்நலக்குறைவு பாதிக்கப்பட்ட விஜயகாந்த் தீவிர அரசியலிருந்து விலகினார். அவர் அரசியலிருந்து ஒதுங்கவே நன்கு வளர்ந்து வந்த தேமுதிகவும் சரிய தொடங்கியது. தற்போது தேமுதிகவுக்கு எம்எல்ஏ எம்பிக்கள் இல்லாத நிலைதான் உள்ளது. இந்நிலையில்தான் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட விஜயகாந்த் நேற்று சென்னை மியாட் மருத்துவமனையில் காலமானார். இதையடுத்து நேற்றும் இன்றும் அவரது உடலுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர், நடிகைகள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். அதன் பின்னர் சென்னை தீவுத்திடலிலிருந்து தேமுதிக அலுவலகத்திற்கு அவரது உடல் மக்கள் வெள்ளத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்தின் மகன்கள் இரண்டு பேருமே விஜயகாந்த் உடலுக்கு இறுதி சடங்குகளும் செய்தனர். இறுதியாக இன்று ஏழு மணிக்கு சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் அவரது உடலானது முழு அரசு மரியாதையுடன் எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழக்க அடக்கமும் செய்யப்பட்டது. விஜயகாந்துக்கு இறுதி அஞ்சலி செலுத்த முதலமைச்சரான ஸ்டாலின், திமுக பொருளாளரான டி ஆர் பாலு, அமைச்சர்களான உதயநிதி ஸ்டாலின், தங்கம் தென்னரசு, கே என் நேரு, மா சுப்பிரமணியன், தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் பலர் வந்திருந்தனர். தொண்டர்கள், ரசிகர்களின் வெள்ளத்துக்கு மத்தியில் நடிகர் விஜயகாந்தின் உடலானது சென்னை தீவுத்திடலிலிருந்து தேமுதிக அலுவலகத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வரும் நிலையில் இறுதி ஊர்வலம் தொடங்கி முதல் முப்பது நிமிடத்தில் வெறும் ஐநூறு மீட்டரும் இரண்டு மணி நேரத்தில் வெறும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் மட்டுமே நகர்ந்ததோடு மக்கள் கூட்டத்தால் சென்னையே ஸ்தம்பித்து போனது. விஜயகாந்தின் உடலை எடுத்து வந்த வாகனத்தில் விஜயகாந்தின் மனைவியான பிரேமலதா, இரண்டு மகன்கள் மற்றும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இருந்த நிலையில் வாகனத்தின் இருபுறமும் மக்கள் திரண்டு நின்று ஊர்வலமாக சென்றனர். மேலும் சாலையின் இருபுறமும் மக்கள் நின்றபடி விஜயகாந்தின் உடலை சுமந்து செல்லும் வாகனம் மீது மலரை தூவினர். மக்கள் அதிக அளவில் கூடியதால் சென்னை தீவுத்திடலிலிருந்து பூந்தமல்லி நெடுஞ்சாலை வழியாக கோயம்பேடு செல்லும் பாதை முற்றிலுமாக ஸ்தம்பித்தது. விஜயகாந்தின் உடலானது மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அவரது உடல் இறுதி சடங்குகள் நல்லடக்கம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஏராளமான ரசிகர்கள், தொண்டர்கள் திரண்ட நிலையில் இறுதி ஊர்வலம் மெதுவாக தான் நகர்ந்து வந்தது. இதனால் உடலடக்கம் செய்வதில் பெரும் தாமதமும் ஏற்பட்டது.
மக்கள் வெள்ளம் அதிகமாக இருந்ததால் இறுதி அஞ்சலி முடிந்த மறுகணமே பாதுகாப்பு காரணம் கருதி முதலமைச்சரான ஸ்டாலினும் அவருடைய மகனான உதயநிதியும் அங்கிருந்து உடனடியாக கிளம்பிச் சென்றனர். அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. எம்ஜிஆர், ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு சினிமா நடிகருக்கு இந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இருக்கிறது என்றால் அது விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அந்த பெருமை அவரையே சேரும். விஜயகாந்திற்காக இவ்வளோ மக்கள் வருவார்கள் என யாரும் சற்று எதிர்பார்க்கவில்லை. ஒட்டுமொத்த சென்னையே தற்போது மிரண்டு போயிருக்கிறது. இந்த அதிசய நிகழ்வை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.